அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டு மனையில் ஒரே ஒரு வீட்டு மனை மட்டும் வந்து விற்பனை வந்திருக்குங்க. சேலம் வீராணம் மெயின் ரோட்ல தைலானூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப க்ளோஸாகவே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தைலா அவென்யூ அப்படிங்கிற இந்த இடத்துல டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவலோட ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளிக்கும் ஐஓபி பேங்க்கு சந்தை குடியிருப்புகளுக்கும் நிறைஞ்ச ஒரு அருமையான இடத்துல இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு தெற்கு கார்னர் பிளாட்டுங்க. 1700 சதுரடி உண்ட இந்த இடம் வந்து விற்பனை வந்திருக்கு. ஒரு சதுரடியினோட விலை வந்து 2500 ரூபா சொல்றாங்க. நீங்க வந்து நேரடியாக உட்காந்து பேசும்பொழுது விலையை அனுசரித்து ஃபைனல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி வேற ஏதாவது தகவல் வேணும், இடத்த வந்து நேரில் பார்வையிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. சேலம் மாவட்டத்தில் உங்களுக்கு எந்த இடத்துல இடம் வேணும் அப்படின்னாலுமே நம்ம வந்து உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். இல்லை உங்கள் லேண்டை சேல் பண்ணணும் அப்படின்னாலுமே சேனலுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். வேற ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இது போல தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. வீடு கட்டுறதுக்கும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறீங்க அப்படின்னாலுமே இந்த இடம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய வகையில் அமையுங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியாக அழைத்து பேசுங்க. குடியிருப்புகள் நிறைந்த ஏரியா, அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் தரும். உடனடியாக அழைத்து பேசுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.